ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிக்கன் எலும்பில் ஒரு ரசம் வைக்கலாம். சளி, இரும்பல், ஜுரம் எதனா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ எலும்பாக சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், கொஞ்சம் கடுகு, சோம்பு, ஒரே ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் மிளகு இடித்து வச்சுருக்கேன். சீரகம் 1 ஸ்பூனும் இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ வாங்க தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க, பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தூள், சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க பெரிய வெங்காயத்தை. வெங்காயம் இந்த ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கிளறிக்கோங்க. நம்ம இடித்து வச்சிருக்க மிளகு சீரகத்தை கிளறிக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருக்க ஒரு சின்ன தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் எலும்பையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்துனீங்கன்னா சிக்கனுக்குள்ளே உப்பு போய் ஊறும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிளாக் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எடுத்து வச்சிருக்க புளி தண்ணி ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணி கொஞ்சம் கிளறி விடுங்க. இப்போது நான் 1 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என் சொம்பில் நாலு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் 1 லிட்டருக்கு. இதையும் ஆட் பண்ணிவிட்டு 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஹவர் கொதிக்கணுங்க. மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், 1/4 ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ரசம் கொதிச்சு. இந்த 1/4 ஹவர் எதுக்குன்னா இந்த எலும்பும் வேகிறதுக்கு தான். ரசத்தை ஏன் கொதிக்க வைக்கிறீங்கன்னு கேட்டுறாதீங்க, அந்த எலும்பு வேகிறதுக்கு தான். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சளி இரும்பலுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ரசம். குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்து பாருங்கள். இப்போ நாங்கள் சூடான சாப்பாட்டில் இந்த ரசத்தை ஊற்றிக்கலாம். இதை ரசமாகவும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பவுலில் ஊற்றி கொடுங்க. பசங்க சூப்பு மாதிரியும் குடிக்கட்டும். நல்லா சூடான சாப்பாட்டில் போட்டு கொடுங்க. இப்போ இது கூடவே நான் எலும்பை மட்டும் எடுத்துட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு முறை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.